குட்டி கிராமத்தில் மீனாட்சின்னு ஒரு பாட்டி இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு பேத்தி இருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா இல்லாதனால இவங்க பேத்தியை இவங்களே தான் பார்த்துன்னு இருந்தாங்க. இந்த பாட்டி பணக்கார வீட்டுக்கெல்லாம் போய் பாத்திரம் விளக்குற வேலையை செஞ்சுன்னு இருந்தாங்க. மீனாட்சி பாட்டிக்கு பேத்தியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்ன பாட்டி, வேலைக்கு போகலையா இன்னைக்கு? வீட்டில் உக்காந்து இருக்க, உடம்பு எதனா சரியில்லையா என்ன? ஏன் போல? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு கண்ணு. நான் போய் வேலை செய்கிறோம்ல, அந்த வீட்டுக்காரங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க அடிக்கடிக்கு ஊருக்கு போயிடுறாங்கம்மா. அப்பப்போ வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. நமக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை கூட இல்லை.
அடுத்த நாள் பேத்தி வேகமாக பாட்டிக்கிட்ட ஓடி வந்தாங்க.
பாட்டி பாட்டி, எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கு, அது மாதிரி செய்வோமா நம்ம? நான் இவ்வளோ நேரம் என் ஃப்ரெண்டோட வீட்டில் இருந்தேன். அவங்க அம்மா மோமோஸ்னு ஏதோ ஒன்று ஃபோனில் பார்த்துன்னு இருந்தாங்க. நம்ம அதை செஞ்சு விற்கலாமா பாட்டி? மோமோஸா? அப்படின்னா என்னது கண்ணு? அது என்ன மாதிரி இருக்கும் என்னன்னே தெரியலையே எனக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாத பாட்டி, அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு நான் போய் நோட்டில் எல்லாம் எழுதின்னு வந்துடுறேன். நல்லா வந்துச்சுன்னா நம்மளும் அதே மாதிரி ஒரு கடையை போடுவோம். இட்லி கடைலாம் வச்சா இங்கே ஓடாது, அது புதுசாக இருக்கலாம், நம்ம ஊர்லேயும் அந்த கடையில் வைப்போம்.
அடுத்த நாள் பேத்தி சொன்ன மாதிரி பாட்டி செஞ்சு பார்த்தாங்க.
என்ன பாட்டி, நீ பாட்டிக்கு சாப்பிட்டுனே இருக்க, எதுவும் சொல்லாம? நல்லா இருக்கா இல்லையா? உன் கண்ணு டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் இது மைதால இருக்கே, மைதால இருந்தா நிறைய பேர் வாங்கவே மாட்டாங்க. இதை இன்னும் கொஞ்சம் மாற்றணும். சட்னியும் தக்காளி சட்னி மாதிரி இருக்கு. இது காரமாக கார சட்னி மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதெல்லாம் மாற்றி நாளைக்கு நம்ம கடையை போடுவோம்.
அடுத்த நாள் குட்டியாக ஒரு கடையை போட்டாங்க.
பாட்டி, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு நம்ம கடை குட்டியா. எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு பாட்டி. இதெல்லாம் பார்த்தா சிம்பிளா இருந்தாலும் அழகா இருக்குல்ல நம்ம கடை. என் கண்ணே பற்றும் நம்ம கடைக்கு. ஆமா கண்ணு, அழகா தான் இருக்கு. சரி, நீ போய் விளையாடிட்டு வா கொஞ்ச நேரம். நான் இதெல்லாம் வித்துட்டு அப்புறம் வந்து கூப்பிட்டுக்கிறேன் உன்னைய. என்ன பாட்டி, புதுசா இருக்கு உன் இட்லி? ரக ரகமா தினுசா இருக்கே உன் இட்லி பாக்கறதுக்கே. சாம்பாரெல்லாம் இல்லையா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு? சட்னி மட்டும் வச்சிருக்கா. இது இட்லி இல்ல கண்ணு, இது பேரு மோமோஸ். என் தோட்டத்துல விளைஞ்ச காய்கறியெல்லாம் வச்சு ரொம்ப சத்தா பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு பாரு. ஓ அப்படியா பாட்டி? சரி, எவ்வளவு இந்த மோமோஸு? நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே, இதை சாப்பிட்டு பார்க்கறேன், எவ்வளோன்னு சொல்லு. இது 6.30 ரூபாய் கண்ணு. இது கோதுமையில பண்ணிருக்கிறது, நீ ஒன்றும் பயப்படாத. இது சாப்பிட்டா வயிறே நிறைஞ்சிரும், சாப்பிட்டு தான் பாரு.
அந்த அக்காவும் மோமோஸ் வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்க.
ஆமா பாட்டி, நீ சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்டா இருக்கு, வயிறே நிறைஞ்சிடுச்சு. நான் இது வரைக்கும் இது மாதிரி எங்குமே சாப்பிட்டதில்ல பாட்டி. நீ இதுக்கப்புறம் டெய்லி வை, நான் டெய்லி வந்து வாங்குறேன். கம்மியான விலைக்கு இவ்வளோ சூப்பராக விற்கிறிய, பரவாயில்ல பாட்டி நீ. சரி பாட்டி, நான் வரேன், நாளைக்கு பார்க்கலாம்.
ஒரு ஒருத்தராக நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க.
என்ன பாட்டி, ஏதோ வித்தியாசமா வித்துன்னு இருக்க போல. என்ன இது, பாக்குறதுக்கு இட்லி மாதிரியே இருக்கு. இட்லி பானை வேற வச்சிருக்க பக்கத்துல.
ஆமாப்பா, இது ஒன்றும் இட்லி இல்லை, இது பேரு மோமோஸ். இது வெளியூர்லலாம் ரொம்பவே ஃபேமஸ்ப்பா.
என்னது வெளியூர் உணவா? ஐயோ, எனக்கு வேணாப்பா. இப்படிதான் அந்த நூடுல்ஸையும் கொண்டு வந்தாங்க. இப்போ உலகம் ஃபுல்லா சாப்பிடுது. இதையும் நான் சாப்பிடணுமா? வேணாம் வேணாம் எனக்கு.
இது நீ நினைக்கிற மாதிரி இல்லைப்பா, நான் கோதுமையில தான் செஞ்சுருக்கேன். என் தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்ப சத்தானது, வாங்கி சாப்பிட்டு பாருப்பா. சாப்பிட்டு பார்க்காமலே நீ எதோ பேசின்னு இருக்க, சாப்பிட்டு பாரு.
எனக்கு வேணாப்பா இது, நீயே சாப்பிடு.
அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த கடையில் வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த கடையும் நல்லா ஓடி நின்றுச்சு. ஆனால் இந்த ஆள் மட்டும் அந்த கடையை பற்றியும் அந்த உணவை பற்றியும் தப்பு தப்பாக எல்லார்கிட்டும் சொல்லின்னு இருந்தார்.
என்னக்கா, எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க? எங்க போயின்னு இருக்கீங்க?
அதுவாப்பா, நம்ம மீனாட்சி பாட்டி கடையில் போய் மோமோஸ் சாப்பிட்டு வரலான்னு போயின்னு இருக்கேன். நான் டெய்லியும் அங்கே போய் தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமா?
ஐயோ, அதெல்லாம் சாப்பிடாதுக்கா, இதெல்லாம் நல்லது இல்ல. இந்த பாட்டி இந்த ஊர்ல அந்த மாதிரி எந்த ஒரு கடையும் இல்லைன்றதுனால வச்சு நம்மளெல்லாம் ஏமாத்துது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நானும் ஃபர்ஸ்ட் அப்படிதான் நினச்சேன். ரொம்பவே நல்லா இருக்கு. நான் எவ்வளோ நாளாக சாப்பிட்டுன்னு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே ஆகலை. பொய்யா இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதப்பா. நல்லா இல்லைன்னா நானே நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீ சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொன்னேன்னா கூட நான் ஒத்துப்பேன். நீ இப்போவே வா, அதை சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும். என் காசுல நான் வாங்கி தரேன், வா இப்போவே வந்து சாப்பிட்றேன். எனக்கு ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது, வா.
சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த ஆள் வாய் அடிச்சு போய் நின்னாரு.
பரவாயில்ல பாட்டி, இது ரொம்பவே நல்லா இருக்கு. இது வெளியூர் உணவுன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி சூப்பரா இருக்கு பாட்டி. என்னை மன்னிச்சிடு பாட்டி, உன் கடையை பத்தி நான் தப்பு தப்பா சொல்லின்னு இருந்தேன் எல்லார்கிட்டயும். நானே இப்போ போய் எல்லாரையும் உன் கடைக்கு வர சொல்றேன்.
அந்த ஆளும் செஞ்ச தப்பை ஒத்துக்குன்னு மன்னிப்பு கேட்டார். அந்த பாட்டி கடையும் இன்னும் சூப்பராக வியாபாரம் ஆச்சு. அந்த பாட்டியும் அவங்க பேத்தியும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருந்தாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.